சிஏஏ சட்டத்தின் மூலம் மக்களை பிரிக்க நினைக்கும் பாஜக அரசிற்கு இந்த தேர்தலில் மக்கள் சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் என திமுக வேட்பாளர் கனிமொழி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் கனிமொழி ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பேய்க்குளம், பழனியபுரம், வெள்ளமடம் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அவருடன் இணைந்து அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், ஸ்ரீவைகுண்டம் எம்எல்ஏ ஊர்வசி அமிர்தராஜ், தூத்துக்குடி மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பிரச்சாரத்தில் பேசிய கனிமொழி, மதம் மற்றும் சாதியின் பெயரால் நாட்டை பிளவுபடுத்தி வருபவர்களுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டிய தேர்தல் இது என கூறினார். பாஜக கொண்டு வந்த சிஏஏ சட்டத்திற்கு அதிமுக வாக்களிக்காமல் இருந்திருந்தால் சிஏஏவை எதிர்த்து திமுக வீதியில் இறங்கி போராடி இருக்காது என தெரிவித்தார். பிரதமர் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாடு சர்வாதிகார நாடாக மாறிவிடும் என விமர்சனம் செய்தார். இந்த தேர்தல் இது இன்னொரு சுதந்திர போராட்டம் என கூறினார். தமிழ்நாட்டில் சிறுபான்மையினர் பெரும்பான்மையினர் என தேவையில்லாமல் கலவரங்களை பாஜக உருவாக்கி கொண்டிருப்பதாகவும் தெரிவித்தார். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தவுடன் காங்கிரஸ் திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் எனவும் கூறினார்.